சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காங்க, என்ன திடீர்னு செஞ்சுட்டீங்க, நான் எங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆதரவாளருக்கு நாங்கள் என்னத்தை போய் சொல்றது அப்படின்னு கேட்குறப்ப அவர்களை சமாதானம் பண்றது தான் அன்னைக்கு நான் பார்த்துருப்போம். அந்த ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் காஷ்மீர் நடந்த அன்னைக்கு நைட்டு இன்னைக்கு விருந்து வச்சிருந்தார். எல்லாரும் கூப்பிட்டு அவருடைய கிரீன்வேஸ் இல்லத்தில் விருதெல்லாம் வச்சு அதை சமாதானம் பண்ணக்கூடிய வேலைகளை, அமைதியா இருங்க, அதில் நெருக்கடி நல்லா வச்சிருக்கோம், கொஞ்ச நாள் போக போக தான் மறந்துடும், மக்கள் இன்னும் 10 மாசத்துல மறந்துடுவாங்க, அதுக்குள்ள திமுக அங்கே வேலை இருந்து நமக்கு நல்லா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க, தைரியம் வேலை பாருங்க அப்படின்னு, நீங்கள் திருப்பி எம்எல்ஏ எம்பி ஆகணும்னா பாஜக அண்ணி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லி அவர்களே காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு அந்த சாப்பாடு மீட்டிங் நடந்த விஷயங்கள்ல.
வருதா? ம். ம்.
இருந்தாலுமே கூட கட்சியினுடைய அடிமட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை தான் இருக்காங்க. பாஜகவோடு திருப்பி கூட்டணி வச்சு நம்ம எப்படி போய் ஓட்டு கேட்கறது, வேறு கட்சிக்கு போயிடலாம்னா திமுக அவர்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, திமுக வர மாட்டாங்க, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது. ஒரு சில பேர் பரவாயில்ல, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படக்கூடியவர்கள், இன்னைக்கு ஒரு வலுவான கூட்டணியா இருக்காங்க போயிடுவோம் அப்படின்னு சில பேர் அதுக்குண்டான முயற்சிகள் பண்றாங்க. ஆனா பெரும்பாலானவர்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. திமுக எதிர்ப்புனாலதான் அதிமுகவே ஒரு கட்சி இருக்கு, அவர் வேற போறதுக்கு அவர்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது.